السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء والله يعدكم مغفرة منه وفضلا والله واسع عليم. قال نبينا صلى الله عليه وسلم: إن للشيطان لمة بابن آدم وللملك لمة، فإنما لمة الشيطان فإيعاد بالشر والتكذيب، وكما قال عليه الصلاة والسلام وتسليم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே சொந்தம். இருலகத்தில் வரும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக அங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும், முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் நோயற்றவர்களாக கபூல் செய்வானாக. அவனை நினைத்து வாழக்கூடிய நல்ல முஃமின்களில் நம் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. நமது மௌத்துனுடைய நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. நல்ல மனைவி மக்களை நசீபாக்கி தருவானாக. திடீர் மரணங்களை விட்டு காத்தருள் புரிவானாக. ஆஸ்பத்திரிகளுடைய செலவுகள் சிரமங்களை விட்டு அல்லாஹ் காத்தருள் புரிவானாக. பிஹக்கு சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 1447வது ஹிஜ்ரி ஆண்டு இது. நான்காவது மாதமான ரபியுல் ஆஹிர் மாதம் பிற 24 இந்த ஜும்மாவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் இந்த ஜும்மாவினுடைய அனைத்து நலன்களையும் அடைந்து கொண்ட நல்லவர்களாகவும் நம் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் தலைப்பில் ஓதி காட்டிய ஹதீஸில் அருமையாக ஒரு செய்தியை சொல்லி தருவார்கள்.
மனிதன் படைக்கப்பட்டது முதல் அவனுக்கு ஏற்படக்கூடிய தீண்டுதல்கள் சம்பந்தமான சில விஷயங்களை இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. எப்பொழுதுமே தூண்டுதல் தீண்டுதல் அப்படிங்கிறது ரெண்டு சாரார்களிடமிருந்து இப்னு ஆதம், ஆதமுடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஏற்படும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொன்னா மனித இனம் அப்படின்னு வச்சுக்கிடணும். மனித இனத்திற்கு ஏற்படக்கூடிய தூண்டுதல்கள், மனசுல ஏற்படக்கூடிய சிந்தனையாக இருந்தாலும் சரி, இது மாதிரி உண்டான தூண்டுதல்கள் அப்படிங்கிறது ரெண்டு விதங்களில் வரும். இன்னலி ஷைத்தானி லம்மத்துன் பி இப்னி ஆதம வலில் மலக்கி லம்மத்துன். ஷைத்தான்கிட்ட இருந்து ஒரு தீண்டுதல் ஏற்படும், மலக்குகளிடமிருந்தும் ஒரு தீண்டுதல் ஏற்படும், தூண்டுதல் ஏற்படும் அப்படிங்கிற இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கிதாப்ல, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தியை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாப்ல பதிவு செஞ்சிருக்கிறார். அதே மாதிரி தப்சீர் இப்னு அபி ஹாத்தம்லையும் திர்மிதி ஷரீஃப்லையும் இந்த ஹதீசுகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸ்ல சொல்லும் பொழுது அருமையான ஒரு செய்தியை சொல்லி தர்றாங்க. அது ஷைத்தானுடைய தீண்டுதல் எப்படி, மலக்குகளுடைய தீண்டுதல் எப்படி அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்வதற்குண்டான ஒரு வழிமுறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, நமக்கு சொல்லி தர்றாங்க. மலக்குமார்களுடைய தீண்டுதல் இருக்கிறத, வ அம்மா லம்மத்துல் மலக் ஃபய்யிஆது பில் கைரி வ தஸ்தீக் பில் ஹக்கி, அதாவது நல்ல விஷயத்தின் பக்கம் வழிகாட்டுறதாக இருக்கும் அல்லது உண்மையை ஒப்புக்கொள்வதாக அமையக்கூடிய விஷயங்கள் இருந்துச்சுன்னு சொன்னா அது மலக்குகளுடைய தூண்டுதல்கள், அவர்களுடைய தீண்டுதல்கள்னு நாம விளங்கிக்கிடணும். ஷைத்தானுடைய தூண்டுதலாக இருந்தா ஃபஅம்மா லம்மத்து ஷைத்தான் ஃபய்யிஆது பிஷர்ரி வ தக்தீபி பில் ஹக்கி, உண்மையை மறுக்கணும் அல்லது ஏமாத்தணும் அப்படிங்கிற இது மாதிரி ஒரு விஷயமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு கெட்டதின் பக்கம் வழிகாட்டக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி கேடு சம்பந்தமாக இருந்தால் அது ஷைத்தானுடைய தூண்டுதல் தீண்டுதல்னு விளங்கிக்கோங்க. நல்லதின் பக்கம் ஏவக்கூடியது மாதிரி உண்டான தூண்டுதல்கள் இருந்தால் அது மலக்குமார்களுடைய புறத்திலிருந்து வர்றதுங்கிறத விளங்கிக்கோங்க அப்படிங்கிற செய்தியை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய இந்த ஹதீஸ் நமக்கு இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாப்ல பதிவு செய்த செய்தி இது. இப்ப பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, மரியம் அம்மா அவங்க தங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கும் பொழுது அவர்களுக்கு உண்டான ஒரு நிகழ்வை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லி தரும் போது அவங்க இப்படி துஆ செஞ்சாங்களாம், ஷைத்தானுடைய தீண்டுதலை விட்டும் என்னையும் என்னுடைய பிள்ளையும் நீ பாதுகாத்து கொடுக்கணும்னு துஆ செஞ்சாங்க. அது குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்னா 2-3 இடங்களில் அந்த விஷயத்தை சொல்லி தருவான். அப்படி சொல்லும் பொழுது அதை அந்த விஷயத்தை என்ன செய்வாங்கன்னு சொன்னா பெருமக்கள் எல்லாம் குழந்தைகளுக்கு பேர் வைக்கக்கூடிய நேரத்துல அந்த மரியம் அம்மா சொன்ன அந்த வார்த்தையை சொல்லி என்ன செய்வாங்க, குர்ஆன் ஷரீஃப்ல இடம்பெறக்கூடிய அந்த வார்த்தைகளை சொல்லி குழந்தைகளுக்கு பேர் வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை நாம பெரியவர்களிடத்துல நாம கற்றுக்கொள்ள முடியும். அப்படி என்ன அந்த அம்மா சொன்னாங்க அப்படிங்கிறத நாம பார்த்தோம்னா, ஷைத்தானுடைய தீண்டுதலை விட்டும் என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் என்னுடைய சந்ததிகளையும் நான் உன்னிடத்துல பாதுகாப்பு தேடுற ரப்பே. நம்ம எப்படி அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்றோமோ அது மாதிரி உண்டான ஒரு வாசக அமைப்பை என்ன செய்யறாங்க மரியம் அம்மா அவர்கள் சொன்ன செய்தி குர்ஆன் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அப்ப அது மாதிரி எல்லா விஷயங்களிலும் குழந்தைகள் பிறந்த உடனே ஏன் அழுகுது அப்படின்னு சொன்னா ஷைத்தானுடைய தீண்டுதல்னால தான் அழுகுதுங்கிறத நமக்கு என்ன செய்யறாங்க இந்த ஆயத்தினுடைய ஒளிகள்ல நமக்கு பெருமக்கள் விளக்கமாக சொல்லி தருவாங்க. ஆக ஷைத்தானுடைய தூண்டுதலோ அல்லது தீண்டுதலோ எது ஏற்பட்டாலும் மனிதனுக்கு அது ஆபத்து தான் அப்படிங்கிறத, அது குழந்தையாக இருந்தாலும் அது அழுக ஆரம்பிக்கும், பெரியவர்களாக இருந்தால் அவர்களை ஜன்னத்தை விட்டும் அல்லாஹை விட்டும் தூர கொண்டு போகும் ஷைத்தானுடைய தீண்டுதல் என்பது. அதனால அதை பத்தி உண்டான சில செய்திகளை இன்றைய தினங்கள்ல நாம என்ன செய்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். பெரும்பகுதி ஷைத்தான் என்ன செய்வான்னா, அஷ்-ஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. ஷைத்தான் வந்து எப்போதுமே ஏழ்மையை கொண்டும் கெட்டதையும் ஏவக்கூடியவன் தான் ஷைத்தான். ஏழ்மையை வச்சு பயங்காட்டுவான். நீ இப்படி தான தர்மங்கள் அதிகமா செஞ்சுக்கிட்டே இருந்தேன்னா உனக்கும் பிள்ளைகளுக்கு இல்லாம போயிருங்கிற அது மாதிரி உண்டான வெறுமை நமக்கு ஏற்பட்டு விடுங்கிறத அந்த பயத்தை நமக்கு கொண்டு வந்து தருவான். அப்படி இல்லைன்னு சொன்னா யாருமே இல்லாத தனிப்பட்ட நேரம் தானே, இப்ப நீ இந்த பாவம்லாம் செஞ்சேன்னா உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி அது மாதிரி உண்டான அதை கெட்டதின் பக்கம் நம்மளுடைய உள்ளத்தை தூண்டக்கூடிய அது மாதிரி உண்டான தீண்டுதல்களை ஷைத்தான் கொடுப்பான்ங்கிற செய்தியை நமக்கு அல்லாஹ் இந்த வசனத்துல ரொம்ப தெளிவாக சொல்லி தருவான் கண்ணியத்திற்குரியவர்களை. அதுக்கு அடுத்து அல்லாஹ் சொல்லுவான், வல்லாஹ் யஇதுக்கும் மக்ஃபிரத்தம் மின்ஹு வ ஃபத்லா. அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறதின் பக்கம் உங்களை அழைக்கிறான். வல்லாஹ் வாசியுன் அலீம். அல்லாஹ்வுடைய விசாலமான அறிவு ஞானத்துல இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் என்ன செய்வான் நமக்கு வரிசைப்படுத்தி சொல்லி தருவான் கண்ணியத்திற்குரியவர்களை. ஆக இப்லீஸ் அவனுடைய வேலை அவனுடைய தீண்டுதல் என்னன்னு சொன்னா கெட்டதின் பக்கம் நம்மை செய்ய வைப்பான். அதே மாதிரி இல்லாமை வெறுமை ஏழ்மையின் பக்கம் நம்மை பயம் காட்டுவான் அப்படிங்கிறது ஷைத்தானுடைய ஒரு ஆயுதம் அப்படிங்கிற செய்தியை நாம ஹதீசுகள்ல பார்க்க முடியும். குர்ஆன் ஷரீஃபினுடைய இந்த வசனத்தின் ஒளியிலும் நாம் பார்க்க முடியும். நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலம் நமக்கு தெரியும். வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டு எல்லாரும் அழிக்கப்பட்டார்கள். ஒரு சில நபர்களை தவிர, ஈமான் கொண்டவங்களை தவிரங்கிறத நமக்கு குர்ஆன் சொல்லி தரும். கிட்டத்தட்ட 950 ஆண்டுகள் அந்த மக்கள்கிட்ட உழைப்பு செஞ்சாங்க, ஈமானை பற்றி எடுத்து சொன்னார்கள். அது வேல்யூ இல்லாமல் போனதுக்கு அப்புறம் தான் பதுவா செய்வாங்க, யாரெல்லாம் இவங்க யாருமே கேட்க மாட்டேங்காங்க அழிச்சிருன்னு சொல்லி. ஒரு நபி அப்படிங்கிறவங்க இது மாதிரி பதுவா செய்யக்கூடாது, இருந்தாலும் அங்க நடந்த விஷயத்தை அந்த அளவுக்கு அந்த மக்கள் கொடுமைப்படுத்தியிருக்காங்கிறத விளங்க முடியும். ஹைர். அப்ப அந்த தீனுல் இஸ்லாத்தை அந்த காலத்தில் ஏற்றுக்கொண்டவர்கள் 80க்கும் கம்மியான நபர்கள் என்பதாக நமக்கு என்ன செய்யப்படுகிறது, ஹதீசுகள்ல சொல்லி தரப்படும். அப்பதான் அவங்க கப்பல்ல போன விஷயம் எல்லாம் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? இப்லீஸ் மட்டும் அந்த கப்பல்ல ஏறாம இருந்திருந்தா அவனும் மௌத்தா போயிருப்பான், அவனும் என்ன செய்திருப்பான், அழிந்து போயிருப்பான். அந்த அளவிற்கு உண்டான தண்ணீர் பிரளயம் என்பதாக நமக்கு என்ன செய்யப்படுகிறது, சொல்லித்தரப்படுது. ஆனா நூஹ் நபியினுடைய இஜாசத்தை அனுமதி இல்லாம கப்பல்ல யாரும் ஏற முடியாது. அப்ப எப்படி இப்லீஸ் ஏறினா?
என்ன செய்வாங்க, யார் யாரெல்லாம் உள்ள வந்திருக்கிறாங்கிறத நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யக்கூடிய அப்படியே இப்ப உள்ள போய் ஒவ்வொரு இடமா என்ன செய்யறாங்க, வாட்ச் பண்றாங்க. எல்லாத்தையும் கண்காணிக்கும் பொழுது உள்ள ரொம்ப ஒரு பெரிய ரொம்ப வயது முதிர்ந்த ஒரு தோற்றத்துல ஒரு நபர் இருக்கிறத பாக்குறாங்க. பார்த்துட்டு, உங்களை நான் இதுவரைக்கும் எங்கேயுமே பார்த்தது இல்லையே, உங்களை இதுவரைக்கும் நான் சந்திச்சதே இல்லையே, நீங்க யாரு என்ன அப்படிங்கிற அந்த விஷயங்களை கேட்கும் போது அவன் சொல்லிய செய்தியை நமக்கு கிதாபுகள்ல பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். தகல்து லி உசீப குலூப அஸ்ஹாபிக, உன்னுடைய நண்பர்கள் உன்னுடைய தோழர்கள் யாரையெல்லாம் நீ உள்ள ஏத்தி இருக்கிறியோ கப்பலுக்குள்ள, அவங்களுடைய உள்ளங்களை எல்லாம் என்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறக்காண்டி தான் நான் வந்திருக்கிறேன். அவங்க உடல் எல்லாம் உன்னோடு இருந்தாலும் உள்ளங்களை நான் ஈர்த்து கொள்வேன் அப்படிங்கிற செய்தியை இப்லீஸ் சொன்னதாக நமக்கு வரலாறுகள்ல பார்க்கிறோம். அப்படி அவன் சொன்ன அந்த மாத்திரத்தில் சொன்னாங்க, உஹுருஜ், வெளியே போகும்போதோ என் கப்பல் எப்படி அனுமதி இல்லாம நீ ஏறின அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு மத்தியில அந்த இருவர்களுக்கு மத்தியில நடந்த அந்த உரையாடலை நமக்கு ஹதீஸ் கிதாபுகள் பதிவு செய்து வைத்திருக்கின்றன. அப்படி நீ வெளியே போ, அல்லாஹனுடைய அந்த சாபத்தை பெற்ற இப்லீஸே நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி அவர்கள் யா அதுவல்லா ஃபஇன்னக ரஜீம், அல்லாஹனுடைய விரோதியே நீ தூக்கி எறியப்பட்டவன், விரட்டப்பட்டவன், நீ எப்படி என் கப்பலுக்குள்ள வந்த, வெளியே போ அப்படின்னு சொல்லி அவர்கள் விரட்டும் பொழுது இப்லீஸ் சொன்னானா, தயவு செய்து என்னை வெளியே விரட்டாத, எப்படியோ உன்னிடமிருந்து உண்டான ஒரு சின்ன அனுமதியோட நான் உள்ள வந்துட்டேன், ஆனா என்னை வெளியே விரட்டுறதுக்கும் உனக்கு அனுமதி இருக்கு, ஆனா நீ வெளியே விரட்டாம இருந்தா உனக்கு 5 விஷயத்துல 3 விஷயத்த சொல்லி தர்றேன் அப்படின்னு இப்லீஸ் சொன்னானா. ஏன்னா கப்பல் கேப்டனுடைய அனுமதியோட தான் உள்ள வரணும். எல்லா பிராணிகளையும் ஒரு ஒரு ஜோடியை என்ன செஞ்சாங்க, கப்பல்ல ஏத்துனாங்க. அதுல கழுதையினுடைய காலையோ வாழையோ புடிச்சுக்கிட்டு சைத்தான் இழுத்து கொண்டு பின்னாடி இழுத்துக்கிட்டே இருந்தானா, அதை உள்ள போக விடாம. இப்லீஸை ஏறி தொலைய அப்படின்னு நம்ம அந்த கோபத்துல சொல்றோம் பாருங்க. இது மாதிரி உண்டான ஒரு வாசகத்தை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே நம்மளுக்கு அனுமதி கிடைச்சிருச்சுன்னு அவன் ஏறிட்டான். அத ஒரு ஓர குறிப்புகள்ல நம்ம என்ன செய்ய முடியும், கிதாபுகள்ல பார்க்க முடியும். அப்ப அப்படி உள்ள வந்த அந்த இப்லீஸ், என்னை நீ வெளியே வரட்டாம இருந்தா நான் உனக்கு 5 விஷயம் இருக்கு, அந்த 5ல 3 நான் உனக்கு சொல்லி தர்றேன், ஆனா 2 மட்டும் கேட்க கூடாது, ஓகேனா சொல்லு நான் சொல்லி தர்றேன்னு சொல்லி இப்லீஸ் என்ன செய்தானா, ஒரு உடன்படிக்கை சொன்னானா. அப்ப அல்லாஹ்விடமிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹி கொண்டு வந்தாங்களா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு, எந்த 3 விஷயத்த சொல்றேன்னு சொன்னானா அதை விட்டுருங்க, எதை சொல்ல மாட்டேன்னு சொன்னானா அந்த 2 விஷயத்தை கேளுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடமிருந்து வஹி வந்தது. அந்த 2 விஷயத்தை என்ன செஞ்சாங்களா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, லா ஹாஜத பிக இல்ல இல்ல ஸலாசத், அந்த 3 விஷயத்தை பத்தி எனக்கு எந்த தேவையும் இல்லப்பா, எனக்கு நீ சொல்றதா இருந்தா அந்த 2 சொல்ல மாட்டேன்னு சொன்னேல அந்த 2 சொல்லு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடமிருந்து வந்த அந்த வஹியின் பிரகாரம் இப்லீஸ்ட்ட கேட்டாங்களா. அப்ப அவன் சொன்னானா, ரொம்ப அதாவது விரக்தியான அந்த சூழலில் எதை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சோமோ அதை கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான், அந்த 2 விஷயத்துல ஒண்ணு என்ன தெரியுமா, அல் ஹசத், பொறாமப்படுறது. என்னது? பொறாமை கொள்வது. இந்த பொறாமை அப்படிங்கிறது ஜன்னத்துல நான் உயர்ந்த சொர்க்கத்துல நான் உயர்ந்த அந்தஸ்துல இருந்தேன், ஆதம் அலைஹிஸ்ஸலாமிற்கு கிடைத்த அந்த மரியாதைகள், மலக்குமார்கள் எல்லாம் சஜிதா செய்யக்கூடிய அந்த நிகழ்வை பார்க்கும்போது எனக்கு பொறாமை என்னுடைய உள்ளத்துல ஏற்பட்டது. இன்று அதன் பிரதிபலிப்பாக நான் சொர்க்கத்தை விட்டும் அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றவனாக நான் அலைந்து கொண்டிருக்கிறேன். அதனால பொறாமை மட்டும் படாதீங்க அப்படின்னு யாருக்கு யார் சொல்றா? ஷைத்தான் யாருக்கு சொல்றான்? நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த செய்தி. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தர்றாங்க அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நம்மள்ட்டையும் அந்த பண்பு வரக்கூடாதுங்கிறத இது போன்ற ஒரு நடந்த நிகழ்வுகளை நமக்கு உதாரணம் காட்டி நமக்கு என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தர்றாங்க. அப்ப அந்த பொறாமையின் காரணத்தினால் நான் சோனத்தை விட்டு எலி நிலைக்கு ஆளாக்கப்பட்டேன். இதை நான் சொல்லக்கூடாதுன்னு இருந்தேன், இருந்தாலும் நீங்க கேட்டுட்டதுனால நான் அந்த சொல்லக்கூடாத ரெண்டு விஷயங்கள்ல ஒண்ணு அந்த பொறாமைப்படுதல் அப்படிங்கிறது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்கும்போது அல் ஹிர்சு, பேராசைப்படுறது, பொறாமைப்படுறது, இன்னொன்னு பேராசைப்படுவது. அந்த பேராசை அப்படிங்கிறது என்னன்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அபாஹலி ஆதம அல் ஜன்னத்து குல்லு, ஜன்னத்து முழுவதற்கும் எங்கனாலும் போறதுக்கு அல்லாஹ் தஆலா அவ்வளவு ஒரு சுதந்திரமான மனிதராக அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம சோனத்துல உலாவ விட்டிருந்தான். இருந்தாலும் அந்த ஜன்னத்துல நிரந்தரமாக இருக்கணுங்கிறத பேராசைப்பட்டாங்க. எனக்கு அதுதான் அவங்களை கெடுக்கிறதுக்கு ஒரு வழியாக நான் பார்த்தேன். அவரை கெடுப்பதற்கு அந்த பேராசையை நான் பயன்படுத்தி கொண்டேன். அதனால அவர் அங்கிருந்து நான் வெளியே கொண்டு வந்துட்டேன். அதனால இந்த பேராசையும் உங்களுக்கு வேண்டாம் நபி நூஹே. இந்த பேராசை எப்படி ஆதம வெளி கிளப்புச்சோ சொர்க்கத்திலிருந்து, அதே மாதிரி உங்களையும் வெளியே கொண்டு வந்துரும் அப்படிங்கிற அந்த ரெண்டு விஷயம். ஒண்ணு பொறாமைப்படுறது, பொறாமைனால நான் வெளியே வந்த சொர்க்கத்திலிருந்து, பேராசைனால நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அதனால இந்த ரெண்டு கெட்ட குணங்கள், இந்த ரெண்டு தான் நான் உங்களுக்கு அஞ்சுல நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்ச ரெண்டு இதுதான், அதை நீங்க கேட்டதுனால நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற செய்தியை அவன் இப்லீஸ் சொன்னதாக நமக்கு என்ன செய்யறாங்க இமாம் இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அதாவது இவங்க ஒரு தனி கிதாபே எழுதியிருக்கிறாங்க. அந்த கிதாபு எப்படி அப்படின்னு சொன்னா, அதாவது இப்லீஸிடம் நடந்த உரையாடல்கள் அப்படிங்கிற தலைப்பிலேயே எந்தெந்த நபிமார்கள் எல்லாம் இப்லீஸோடு அவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் என்று ஹதீஸ் கிதாபுகளை சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு முழுசும் என்ன செய்யறாங்க, தனியா எடுத்து ஒரு கோர்வையாக எழுதி வைத்திருக்கிறார்கள் கண்ணியத்திற்குரியவர்களை. அப்படிப்பட்ட இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த கிதாபுல பதிவு செய்யப்பட்ட செய்திகள்ல ஒண்ணுதான் இது. அதனால ரொம்ப கவனமான முறையில இந்த ரெண்டு குணங்களையும் கையாளக்கூடியவர்களா அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. மெயினா பொறாம சுத்தமாவே இருக்கக்கூடாது, அதே மாதிரி பேராசையும் இருக்கக்கூடாது. இது ரெண்டும் ரெண்டு சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களை அந்த சொர்க்கத்தை விட்டு வெளியேற்றிய விஷயம் அப்படிங்கிறத நாம கவனத்துல வச்சுக்கொள்ளலாமா? அல்லாஹ் ஹைராக்கி வைப்பான். அதே மாதிரி அந்த இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய கிதாப்ல எழுதக்கூடிய விஷயங்கள்ல இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா, சாபித் அல் புன்னானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தியையும் இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த கிதாப்ல எழுதி வச்சிருக்கிறாங்க. ஒரு என்ன செஞ்சாங்களா, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மனிதரை சந்திக்கக்கூடிய சூழல்ல அந்த மனிதர் நிறைய மீன்களை பிடிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய கொக்கிகளை போன்று நிறைய கொக்கிகளை வைத்திருந்தாராம். அதெல்லாம் பார்த்துட்டு ஆளனுடைய தோற்றத்தை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா சில நேரங்களில், அதாவது பல நேரங்களில் யார் எப்படிங்கிறத அந்த தோற்றத்தை காட்டிடுவான். உடனே கேட்டாங்களா, மஹாதிஹில் முஆலிப், கையில வச்சிருக்கிறியப்பா இந்த கொக்கிலாம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. யாரு? யஹ்யா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க. அவன் நான் எப்படி என்னை கண்டுபிடிச்சீங்க, அதெல்லாம் தெரியும் சொல்லு அப்படின்னு விஷயத்தை கேட்கும் பொழுது அந்த இப்லீஸ் சொன்ன செய்தி, ஹாதிஹி அஷ்ஷஹவாத்துல்லத்தி உஸீபு பிஹா இப்ன ஆதம், மனிதன், அதாவது மனிதர்களை நான் கெடுப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய கொக்கிகள் தான்ப்பா இது அப்படின்னு சொன்னாங்க. மனிதர்களை தூண்டி போட்டு பிடிக்கிறதுக்கு நான் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் தான் இவையெல்லாம் அப்படின்னு உடனே, அப்படியா, இந்த தூண்டிகளை வச்சுதான் நீ மனிதர்களை எல்லாம் கெடுக்கிறாயா அப்படின்னு கேட்டுட்டு, என்னைய வழி கெடுக்கிறதுக்கு ஏதாவது இந்த தூண்டிகள்ல எனக்கு ஏதாவது வச்சிருக்கிறியாப்பா அப்படின்னு கேட்டாங்க. நீ வழிகெடுக்கக்கூடிய விஷயங்களில் எனக்குண்டான தூண்டில் ஏதாவது நீ வச்சிருக்கிறதுல இருக்குதா அப்படின்னு கேட்ட போது, ஆமா வச்சிருக்கிறேனே அப்படின்னு சொன்னானா. என்னன்னு ரகசியமாக அவர்கள் கேட்ட செய்தி நமக்கு இன்று பரகசியமாக ஆக்கப்பட்டு இருக்கிறது. அது நபிமார்களை கெடுக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த விஷயத்த என்ன செய்யறாங்க, அப்படி என்ன விஷயம் அதை சொல்ல அப்படிங்கும் போது, ருப்பமா ஷபிஅத்த, பல தமிழ்ல கூட பழமொழியில சொல்லுவாங்க இல்லையா, உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அத அந்த இப்லீஸ் சொல்லக்கூடிய செய்தி, ருப்பமா ஷபிஅத்த, எப்பெல்லாம் நீங்க வயிறு நிறைய இருக்கிறீங்களோ, ஃபதக்கல்நாக அனி ஸலாத்தி அனி திக்ரி, அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை விட்டும் தொழுகையை விட்டும் அந்த நேரங்கள்ல நான் உங்களை என்ன செஞ்சிருவேன், கவனக்குறைவாக ஆக்கி விடுவேன். இன்னைக்கு நிறைய இதை நாம என்ன செய்ய முடியும், சந்திக்க முடியும். நல்லா வெள்ளிக்கிழமை வீட்டுல இறைச்சி ஆக்கியிருப்பாங்க. இன்னைக்கு வர்ற இந்த இவ்வளவு பெரிய மஜ்மா அசர்ல என்ன அஜர்த்து கூட சில நேரம் ஆப்சென்ட் ஆயிடுவார், அப்படித்தானே? அந்த அளவிற்கு உண்டான நாம் எப்பொழுது வயிறு நிறைகிறோமோ அந்த நேரங்களில் இப்லீஸ் நம்மை கெடுப்பான். வயிறு நிறைத்தல் அப்படிங்கிறது நம்ம என்ன செஞ்சிரும், அது அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை விட்டு, திக்கரை விட்டும், அவனுடைய ஞாபகமான தொழுகையை விட்டும் நம்மை வழிகெடுத்து விடும். அது நபிமார்களுக்கே அதை வைத்து நான் வழிகெடுக்கக்கூடிய கொக்கி அப்படிங்கிறத இப்லீஸ் யார்கிட்ட சொல்றான், யஹ்யா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொன்ன அந்த உரையாடல். உடனே அவங்க சத்தியம் செஞ்சாங்க, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக இனிமேல் நான் வயிறு நிறைய உண்ணவே மாட்டேன் அப்படின்னு சத்தியம் செஞ்சாங்களாம். அப்ப தலையில அடிச்சுக்கிட்டானா, தெரியாம நான் உளறிட்டேனே, தெரியாம நான் உளறி விட்டேனே அப்படின்னு சொல்லி இப்லீஸ் தன்னைத்தானே நொந்து கொண்ட செய்திகள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் இமாம் இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபுகள்ல பதிவு செய்யறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களை, ஆக இது மாதிரி உண்டான செய்திகள் ஏராளமாக இருக்கிறது. அப்ப இது மாதிரி உண்டான நிகழ்வுகளை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது, நாம் கேட்கும் பொழுது, நாம் படிக்கும் பொழுது நமக்கு வரக்கூடிய விஷயம் என்னன்னா படிப்பினைகள் தான் நாம எடுத்துக்கிடணும். இது மாதிரி உண்டான சூழல்கள் ஏற்படுது. எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அங்க ஜன்னத்திலிருந்து வெளிவர்றதுக்கு எது காரணம்னு இப்லீஸே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறானோ, அதே மாதிரி தான் வெளியேறுவதற்கு எது காரணங்கிறத வாக்குமூலமாக சொன்னானோ, அந்த பொறாமை, அந்த பேராசை, அது ரெண்டை நாம என்ன செய்யணும், ஒழிக்கணும். அதே மாதிரி நார்மலாக இருக்கக்கூடிய நாம் உண்ணக்கூடிய உணவுகளில் வயிறு புடைக்க உண்ணுவது அப்படிங்கிறத தவிர்க்கணும். அப்படிங்கிற இந்த மூன்று விஷயம் இன்னைக்கு கத்துக்கிட்டோமா? இன்ஷா அல்லாஹ் அமல் செய்யலாமா? அல்லாஹ் கபூல் செய்வானாக. அதே மாதிரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நடந்த ஒரு நிகழ்வு நாம் எல்லாம் பிரபல்யமாக கேள்விப்பட்ட செய்திதான். தர்மத்தினுடைய பொருட்களை பாதுகாப்பதற்காண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நியமிச்சிருப்பாங்க. அன்னைக்கு நைட்டு ஒருத்தன் வந்து திருடிட்டு போவான், புடிச்சிருவாங்க. புடிச்சிட்டு அந்த திருடனை உன்னை கட்டி வச்சு நபிட்ட காட்ட போறேன்னு சொல்லும் பொழுது, என்னை விட்டுருப்பா, எனக்கு குடும்ப குட்டிகள்லாம் இருக்கு, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு எனக்கு தேவை இருக்கிறனாலதான் வந்தேன்னு சொல்லுவானா. அவ இறக்கப்பட்டு விட்டுருவாங்க. அப்ப மறுநாள் காலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களா, நேத்து நீ பிடிச்ச கைதி அவன் உன்கிட்ட என்னப்பா சொன்னான், இந்த மாதிரி குடும்பம் இருக்கு, குட்டிகள் இருக்குன்னு சொன்னா ரொம்ப கஷ்டப்படுறதாக சொன்னான், போய் சொல்லியிருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கும் வருவான் பாரு. அதே மாதிரி மறுநாள் வந்தான். மறுநாள் அதே மாதிரி சொல்லும் போது இறக்கப்பட்டு விட்டுருவாங்க. மூன்றாவது நாள் நபி சொல்லுவாங்க, இன்னைக்கு அவன் வருவான், ஆனா அவன் பொய் சொல்றான்ப்பா, அவன் சொல்றது உண்மை இல்லை, கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவான். இப்போ மூன்றாவது நாள் வரும்போது நான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா என்ன செய்வாங்க, நல்லா பிடிச்சி கட்டி போட்ட உடனே அவன் சொல்லுவான், தயவு செஞ்சு என்னை விட்டு இனிமேல் நான் வரமாட்டேன், என்னை விட்டுட்டேன்னா அதுக்கு பகரமாக உனக்கு நான் ஒரு நல்ல விஷயத்தை கத்துக் கொடுக்குறேன். அந்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அதை நீ சொல்லிட்டு நீ படுத்தேன்னு சொன்னா உனக்கு யாரிடமிருந்தும், குறிப்பாக இப்லீஸிடமிருந்து எந்த தீண்டுதல்களும் வராதபடி அல்லாஹ் ஒரு பாதுகாவலரை, ஒரு மலக்கை உனக்கு நியமிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம்தான் ஆயத்துல் குர்சி. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் அப்படின்னு தொடங்கக்கூடிய தில்குர்சில வரக்கூடிய அந்த ஒரே ஒரு ஆயத்து, ஆயத்துல் குர்சி நாம சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு ஆயத்தை நீ ஓதிட்டு படுத்தீனா எந்த தீண்டுதல்களும் எந்த சிரமங்களும் எந்த கஷ்டங்களும் உனக்கு தூக்கத்துல ஏற்படாது. அல்லாஹ் பாதுகாப்புக்கு ஒரு மலக்கு ஏற்படுத்துறான் அப்படிங்கிற இந்த செய்தியை சொல்லிட்டு தன்னை விடுதலை செஞ்சுக்கிட்டு அவன் போயிடுவான். மறுநாள் காலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் போது இந்த மாதிரி சொன்ன உடனே அவன் ஆள் பொய்யனா இருந்தாலும் அவன் சொன்ன செய்தி இந்த ஒரு செய்தி உண்மையானதுப்பா அப்படிங்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதன் மூலம் நமக்கு கற்றுத் தருவது என்னன்னு சொன்னா, நாம் தூங்குவதற்கு முன்னாடி நாலாவது விஷயமான இந்த விஷயத்தை நாம் அமல் செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியவான்களில் ஷைத்தானுடைய இப்லீஸினுடைய தீண்டுதல்களை விட்டு நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு நபியவர்கள் எதையெல்லாம் கற்றுத்தந்தார்களோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்களை நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.